வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. அருணகிரிநாதர் பொற்பாதங்கள் போற்றி. இது ஒரு பொது திருப்புகழ். இந்த திருப்புகழை நம் நாவினால் தொடுக்கும் மந்திர மாலை என்று சொல்லலாம். பூக்களால் மாலை தொடுத்து இறைவனுக்கு சாத்தினால் சிறிது நேரத்தில் அது வாடிவிடும். ஆனால் இந்த புகழ் மாலை வாடாது. என்றும் வாடாத சொல் மாலை இது. இதில் மனம் என்னும் தாமரையை நடுவில் வைத்து அன்பெனும் நூலால் சொல் எனும் புஷ்பங்களை வைத்து சொல் மாலை கட்டி அவைகளில் ஞான மணம் வீசச் செய்ய வேண்டும் என்பதை விளக்கும் அருமையான திருப்புகழ். வடமொழியில் உள்ள ஐம்பத்தி ஓரு அக்ஷரங்களை கொண்ட மாத்ருகா புஷ்ப மாலை சுப்பிரமணிய பராக்கிரமம் என்ற நூலில் வரும் இந்த மந்திரம் முருகன் ஐம்பத்தி ஓரு அக்ஷர உருவில் இருப்பதை விளக்குகிறது. அக்ஷரம் என்றால் எழுத்துக்கள். இந்த எழுத்துக்களுக்கு ஒரு ஒலி இருக்கிறது. எழுத்தும் ஒலியும் சேர்ந்து மந்திரங்களாக அமைகிறது. இதனை பாடல் மாலையாக்கி இறைவனுக்கு அளிக்கும் பொழுது இறைவன் மிகவும் மனம் மகிழ்வார். முருகன், வள்ளி, தெய்வானை இவர்கள் மூவரின் சிறப்பையும் அசுரனை அழித்த வேலாயுதத்தின் சிறப்பையும் கூறும் திருப்புகழ் இது. பாடல். ஆசை கூர் பத்தனேன் மனோபத்மமான பூவைத்து நடுவே அன்பான நூலிட்டு நாவிலே சித்திரமாகவே கட்டி ஒரு ஞான வாசம் வீசி பிரகாசியா நிற்ப மாசிலோர் புத்தியளி பாட மாத்ருகா புஷ்ப மாலை கோலப்பிரவாள பாதத்தில் அணிவேனோ மூசு கானத்து மீது வாழ் முத்த மூரல் வேடிச்சி தனபார மூழ்கு நீபப்பிரதாப மார்பத்த மூரிவேழத்தின் மயில் வாழ்வே வீசுமீன் அப்பயோதிவாய் விட்டு வேக வேதித்து வரு மாசூர் வீழ மோதிப் பராரை நாகத்து வீரவேல் தொட்ட பெருமாளே. பாடலின் பொருள்: உன் மீது ஆசை மிகுந்த பக்தியை உடைய நான் மனம் எனப்படும் தாமரை மலரை வைத்து இடையில் அன்பு என்னும் நாரை கொண்டு நாக்கு என்னும் இடத்திலே அழகான ஒரு மாலையை தொடுத்து அந்த மாலையின் மீது ஒப்பற்ற ஞானம் என்னும் நறுமணத்தை தடவி அந்த மாலை மிக்க ஒளியுடன் விளங்கவும் அதை சுற்றி குற்றமற்ற ஒரு அறிவு என்ற வண்டு மொய்த்து பாடவும் மாத்ருகா மந்திர மாலையான இந்த பூமாலையை அழகிய பவளம் போல் சிவந்த திருவடிகளில் அணிவிக்கும் பாக்கியத்தை பெறுவேனோ?
சில்வண்டுகள் மொய்க்கும் காட்டிலே வாழ்கின்ற முத்தை நிகர்த்த அழகிய பற்களை உடைய வேடுவர் குலப்பெண் வள்ளியின் தனங்களில் மூழ்கி கிடக்கும் கடப்ப மாலையை சிறப்பாக அணியும் மார்பை உடைய ஐயனே, வலிமையான ஐராவத யானை வளர்த்த மயிலின் சாயலிலுள்ள தேவயானையின் மணவாளனே, அலைவீசும் மீன்கள் மிகுந்த கடலில் பேரொளியோடு வெந்து வற்ற தேவர்களை வருத்தி துன்புறுத்தி வந்த பெரும் சூரன் அழிபட்டு விழ தாக்குதல் செய்து பருத்த அடிபாகத்தை உடைய கிரௌஞ்சமலை மீது வீரம் பொருந்திய வேலாயுதத்தை செலுத்திய பெருமாளே. முருகன் மீது பக்தி கொண்டவர்கள் சொல் மாலையாக இந்த திருப்புகழை பாவித்து நம் பிரச்சனைகளாகிய அசுரர்களை வீழ்த்த இந்த திருப்புகழை படித்து வரலாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.